சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் ராசியில் தாங்க மாற்றம் வருது. ஆல்ரெடி கேது பகவான் இருக்கார். செவ்வாய் கேது இணைவு என்னென்ன பண்ண போகுது? உங்கள் ராசியில் என்ட்ராகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கோபங்கள் வருகிற காலகட்டம். எல்லாமே கொஞ்சம் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். சம்மந்தப்பட்ட விளம்பரம் கொடுக்கறது, வேலையாட்கள் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ணுறது, விளம்பரங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இப்போ தான் இன்ஸ்டா ஆன்லைனாக இருக்கலாம், நோட்டீஸ் கொடுத்தல், இல்லை விளம்பர பலகைகள் வைத்தல், இது மாதிரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ டீலிங் எப்படி வரும்னா, காம்ப்ரமைஸ் ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க, காம்ப்ரமைஸ் போகிறது பெட்டர். காம்ப்ரமைஸ் ஆயிரும். நீங்கள் காம்ப்ரமைஸ் நீங்கள் ஒத்துக்கலைன்னா அந்த அவங்க ஒத்துக்கிற அம்சம் இல்லை, அதனால் ப்ராப்ளம் ஆகும். இந்த காம்ப்ரமைஸ் இது பண்ணிக்கிறது பெட்டர். என்ன கடவுள் வழிபாடு பண்ணார்? உங்கள் ராசியில் கேதுவும் இருக்கார், செவ்வாயும் இருக்கார். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் ராசியில் தாங்க மாற்றம் வருது. ஆல்ரெடி கேது பகவான் இருக்கார். செவ்வாய் கேது இணைவு என்னென்ன பண்ண போகுது? உலகளவில் செவ்வாய் கேது இணைந்து செவ்வாயின் 8ஆம் பார்வை சனி மேல் விழும்போது மாற்றங்கள் ஏற்படுகிறது. பொதுவாக இது ஒரு பயன்படுத்துறதுக்குள்ள அவேர்னஸ் வீடியோ ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லுவோம். பொதுவான ராசி பலன் கொஞ்சம் மாறுபாடு இருக்குங்க. ஆனால் இது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வேகப்படுத்துறது, தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்ப்போம். உலகளவில் பார்க்கும்போது செவ்வாய் எப்போ இந்த சிம்மத்தில் என்ட்ராச்சோ, இந்த ஜூலை 28 வரைக்கும் இருக்குது. உலகியல் ரீதியாக போர், விமான விபத்துக்கள், இப்போ ஸ்பேஸ்எக்ஸ் வேறு இதாக இருக்குது. உலக நிறையா மாற்றங்கள் ஏற்படுது. ஒரு கிரகங்கள் உலகத்தை ஜியோ பொலிட்டிக்கல் லெவலில் மாற்றும் பொழுது மக்களாகிய நமக்கும் மன அளவில் மனசு ரீதியாக நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். அதில் ஏதாவது கவனமாக இருக்கணும், ஏதாவது விலகி நின்றலாம். ஒரு சில மாதத்தில் நான் சொல்லுவேன், இந்த கிரிக்கெட்டில் பாலை விடுவாங்க பார்த்தீங்களா, வெல் லெஃப்ட், அது மாதிரி விட்டுருங்க, அது மாதிரியும் இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். சூட்சமங்கள் நிறைந்த மாதமாக இருக்குது, பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் இதை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். செவ்வாய் உங்கள் ராசியில் என்ட்ராகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கோபங்கள் வருகிற காலகட்டம். எல்லாமே கொஞ்சம் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல ஒர்க்கிங் ஹவர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசிகிட்டே பேசுவோமே, ஏன்னா என்னதான் இருந்தாலும் அதில் நல்ல விஷயம் இருக்க முடியாது. அதை ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசுவோம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு சூரியன் இங்கே இணைவு, புதன் இணைவு ஏற்படுது. குரு சூரியன் புதன் புது புது நபர்கள் அறிமுகங்கள், வெளிநாடு வெளிமாநில நபர்கள் அறிமுகம், தலைமை பண்பு தாங்கும் இது. ஆனால் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ஒர்க்கை விட எக்ஸ்ட்ரா ஒர்க்கு சேர்த்து பார்க்க வேண்டியது இதுதான் அங்கே இருக்கிற இது.
கம்யூனிகேஷன் வகையில் பியூட்டியாக இருக்கும். கம்யூனிகேஷன் வகையில் ஆதாயம், 3 10 தொடர்பு. இப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த மீடியாவில் இருக்கிறவங்க, இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வேகப்படுத்த பிஸ்னஸ் ரீதியாக பாருங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு ஒரு சில விஷயங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நான் ஆணி ஆடி தான் வருது, பெரிய முடிவுகள். ஏன்னா இணைவு பார்ட்னர்ஷிப்பில் அவ்வளோ சுபிட்சமாக இல்லை. வரன் பாருங்கள், மேட்சிங் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு ஓகே கொஞ்சம் பொறுங்க, ஆவணியில் பார்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் காலத்தை தள்ளி போடுவது ரொம்ப சிறந்தது. திருமணம் சம்மந்தப்பட்ட முடிவு இந்த சிம்ம ராசிக்காரங்க ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய அவசியம் அல்ல. பட் லக்ன ரீதியாக பார்த்து தசாபுத்தி இருக்குது, அது அந்த அம்சம் வேணால் பார்க்கலாம். பட் கோச்சாரத்தில் அவ்வளோ ஃபேவராக இல்லை. இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள், வெளியூர் வெளிமாநில பயணங்கள், வெளியூர் பயணங்கள், இது சம்மந்தப்பட்ட ப்ராசஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு டாப்பிக்கை பார்ப்போம். பொருளாதாரம் எப்படி இருக்குது? பொருளாதாரம் சிறப்பு. பொருளாதார பணம் சம்மந்தப்பட்டது, பண வருவாய் உண்டு. அப்படியே அதே மாதிரி செலவும் இருக்குது. இப்போ வருவாய் வல்லாமல் செலவு வந்தால் கடனாயிரும். வருமானம் உண்டு, செலவும் உண்டு, பேரலாக பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் புதுசாக படிக்கிற யோகம் வந்திருக்கு. எந்த வயசாக இருந்தாலுங்க, ஈவன் ஒரு 65 நபர் இருக்காருன்னா அவர் வயதுக்கு அவர் செய்கின்ற ஒரு சில டெக்னாலஜி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கிறதா இருக்கலாம், சில தூர பயணங்கள் இருக்கும். இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். பயணமும் கற்றுக்கிறதுக்கு அலைச்சல் படக்கூடாத ராசி இந்த ராசி இப்போ. ரைட் சார், வேலை எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு வேலை எப்படின்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி 8இல் வக்கரம் வேற பெற போகிறார். ஒர்க்கிங் ஹவர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். வேலை ஃபஸ்ட்டு வேலை கிடச்சிரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். நம்ம நிறைய பேத்துக்கு வேலை இல்லை, வேறு கொஞ்ச நாளாக வேலை இல்லாதவங்க வேலை கிடச்சிரும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் நிறையா டபுள் டைம் பார்க்குற மாதிரி இருக்கும். கீழே இருக்கிறவங்க வேலை செய்கிறவங்க உங்களுக்கு கருத்து பரிமாற்றம் இருக்காது. மேலே இருக்கிறவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்களே இந்த ஒர்க்கும் பண்ணணும், கிளைண்ட்டையும் பார்க்கணும், ஆடிட்டிங் ஒர்க்கும் பண்ண அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டம். ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்சம் குறையுங்க. இந்த சிம்மராசிக்கு இன்னொன்று, கணவன் மனைவி சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்ற காலகட்டம். ஏன்னா எல்லாம் செவ்வாய் பார்க்குதா, அவங்க நார்மலாக தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க லைஃப் பார்ட்னர் டக்குன்னு கோபம் வந்துடும். இந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமையை காப்பது முக்கியம். நான் நிறைய பேர்த்துக்கு இந்த ராகு கேது பரிகாரங்கள் அந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கிறது பெட்டர். ஒரு 60-65 வயசு இருக்கிறவங்கள இந்த தாலி மாற்றி போடுறேன்னு வேண்டியிருப்பாங்க. திருப்பதியாக இருக்கலாம், ஒரு சில கோயில்களில் அந்த மாதிரி பரிகாரம் இருந்தால் அதை செய்யக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் புது கூட்டு சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகளோடு இருக்கணுமே தவிர முடிவு அக்ரிமெண்ட்டாக போடக்கூடாது.
உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய். இப்போ நிறைய பேருக்கு வந்து வீடு ஆல்ட்ரேஷன் ஒர்க் மைண்டில் வரும். வீடு சம்மந்தப்பட்டது இழுத்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வாஸ்து பர்ஃபெக்ட் இல்லாத வீட்டை இடித்து செய்ய சூப்பர். வாஸ்துக்கு குறைபாடு இருக்குது, இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஓகேன்றவேன். புதுசாக ஃப்ரம் the ஸ்க்ராட்சிலிருந்து கிரவுண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். இடமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். செவ்வாய்க்கு அது இணைவு எப்பயும் பார்த்தீங்கன்னா வர சைட்டெல்லாம் கிராஸாக இருக்கும். ஒரு பக்கம் கட்டான மாதிரி கொஞ்சம் நீண்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் கிராஸான இடங்களாக தான் வரும். பர்ஃபெக்ட் ஸ்கொயர் அப்படின்னு பிடிக்க முடியாது இந்த காலகட்டத்தில். ஆல்ரெடி கொஞ்சம் வாஸ்து பிரச்சனை இருக்குங்க, இந்த கதவு பிரச்சனை, இந்த கரையான் அரிச்சிருச்சு, மண்ணை தோண்டி போட்டுகிட்டே இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்து அதை சரி செய்ய, அதாவது பராமரிப்பு பணிக்கு சூப்பர். புதுசாக செய்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நீங்கள்லாம் பார்த்து இந்த வாஸ்து நாள்னு இருக்கும், இந்த வாஸ்து பகவான் முழிக்கின்ற நாள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நேரம் பார்த்து பண்ணிக்கலாம். இதுதான். வண்டி வாகனம் என்ன சார் பண்ணலாம்? வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட இது சர்வீஸ் விடுறது, கொஞ்சம் பராமரிப்பு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் புது வண்டி வாகனங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே. ஏன்னா வண்டி வாகனத்தில் அவ்வளோ சுபிட்சம் காலகட்டம் அல்ல. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் மாருதி கேட்குறாங்க, இல்லை அப்படி மாருதியிலையும் கரெக்டாக ஃபாரின் பிராண்டு, கம்ப்ளீட்டாக ஃபாரின் பிராண்டு. அப்போ உங்களுக்கு இந்த கால சூழ்நிலையில் கொஞ்சம் வெயிட் பண்ணும்போது வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக வாய்ப்புகள் நல்லா இருக்கும். இப்போ இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, வீடு சார் ரொம்ப நாளாக வாடகைக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், வாடகைக்கு வீடு கிடைக்காதவங்க வீடு கிடைக்கும். வீடை வாடகைக்கு உடனே நினச்சிட்டு இருக்கலாம், வீடு வாடகைக்கு விடக்கூடிய அம்சம் உண்டு. தாயின் உடல்நிலை சரி செய்ய காலகட்டம். இப்போ இந்த ராசிக்கு 4ஆம் இடம் இருக்கா, அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, சர்ஜரி வரைக்கும் போகுமான்னு பார்த்தாங்க, சர்ஜரி போகாது. இப்போ எண்டோஸ்கோபி மாதிரி வந்துடும் சிறு வைத்திய முறையில். அப்போ இதெல்லாம் ப்ளஸ்ஸு, இப்போ இதெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்கும். அப்போ அது கொஞ்சம் பார்க்க வேண்டியது. தந்தை உங்கள் உறவு, தந்தை மகன், தந்தை வழி குடும்ப உறவுகள் கவனமாக பார்த்துக்கணும். இந்த நேரத்தில் கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. இந்த கோயில் குளத்துக்கெல்லாம் நிறையா வேண்டுதல் பண்ணியிருந்தால் அதை அந்த மாதிரி விஷயமா பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஒரு விரை செலவு இருக்கிற காலகட்டம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது வேண்டாம், கூட்டு சம்மந்தப்பட்டது வேண்டாம், ஒர்க்கில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பொருளாதார ரீதியாக ஓகே, கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கோங்க. பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதை விளம்பரம் கொடுக்கறது, வேலையாட்கள் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ணுறது, விளம்பரங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இப்போ தான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ஆன்லைனாக இருக்கலாம், நோட்டீஸ் கொடுத்தல், இல்லை விளம்பர பலகைகள் வைத்தல், இது மாதிரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ டீலிங் எப்படி வரும்னா, ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறது, மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுற ஆட்கள் மாற போகிறாங்க, சேல்ஸ் பண்ணுற கிளைண்ட்டோட இதுவும் மாறப்போகுது. அப்போ நீங்கள் ஆல்ரெடி பண்ணுற பிஸ்னஸ்லேயே சிறு மாறுதல் இருக்கும் இந்த காலகட்டத்தில். சார் மொத்த நாளாக இவர் தான் எங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துட்டு இருந்தார், இப்போ வேறு ஒருத்தர் வராரு, பண்ணிக்கலாமா? அதெல்லாம் நம்ம ஜாதக மற்ற அம்சம் பார்க்கணும். பொதுவாக இந்த நேரத்தில் சூட்சமங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. திருமணம் எது எடுத்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாகி நடக்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு பெஸ்ட் அஸ்ட்ராலஜரையோ இல்லை உங்கள் எந்த ஃபீல்டோ அந்த ஃபீல்டோட எக்ஸ்பர்டிஸ்ட்டோ டிஸ்கஷன் பண்ணிவிட்டு ஃபர்தர் டிசிஷன் எடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் நியூமராலஜி சம்மந்தப்பட்ட வேலைகள், வண்டிக்கு எண்கள் எடுக்கிறது, இந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, இளைய சகோதரர்களிடம் நல்ல ரிலேஷன்ஷிப், மூத்த சகோதரர் ரிலேஷன்ஷிப்பில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள், இந்த பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் கொஞ்சம் இழுபறியாக போய் முடிவுக்கு வரும். காம்ப்ரமைஸ் ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க, காம்ப்ரமைஸ் போகிறது பெட்டர். காம்ப்ரமைஸ் ஆயிரும். நீங்கள் காம்ப்ரமைஸ் நீங்கள் ஒத்துக்கலைன்னா அந்த அவங்க ஒத்துக்கிற அம்சம் இல்லை, அதனால் ப்ராப்ளம் ஆகும். இந்த காம்ப்ரமைஸ் இது பண்ணிக்கிறது பெட்டர். என்ன கடவுள் வழிபாடு பண்ணார்? உங்கள் ராசியில் கேதுவும் இருக்கார், செவ்வாயும் இருக்கார். முதல்ல திருச்செந்தூர் சென்று திருச்செந்தூர் முருகனில் அந்த ஆழி தீர்த்தங்கள், முருகர் சம்பந்தப்பட்ட கோயிலில் வரும் தீர்த்தம் தாங்க பரிகாரம். அது எங்கே இருக்குன்னு நீங்களே பிடிச்சிக்கோங்க. முருகர் கோயிலாக இருக்கணும், தீர்த்தமாக இருக்கணும். அப்போ இங்கேருந்து தீர்த்தம், நம்ம திருச்செந்தூரில் அங்கே தீர்த்த குளம் இருக்குது. இந்த மாதிரி இதே இது பார்த்திங்கன்னா கர்நாடக மாநிலத்தை குக்கே சுப்பிரமணியம் சென்று வர வாய்ப்பு உண்டு. இது பண்ணிக்கிட்டால் ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ், ரைட். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டு, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதெல்லாம் இந்த ராகு கேதுவோட அனுகிரகம் இல்லாமல் பண்ண முடியாது. இப்போ எது பண்ணாலும் இப்போ வண்டி வாகனம் பார்த்தா இந்த வண்டி எடுத்து திருப்பி மீண்டு வரும். நான் பொதுவாக வெயிட் பண்ண சொல்லிட்டேன். அதுதான் விஷயங்களே. ஹெல்த் வைஸ் எப்படி இருக்கும் அதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ ஹெல்த் வைஸ் உங்கள் 6ஆம் அதிபதி 8. இப்போ தான் நோயை கண்டறிதல், இதுதான் பிரச்சனை. அடா இது தெரியாமல் இருக்கே. இந்த நோய் கண்டறிதல் இதை மாற்று வைத்தியத்தின் மூலம் குணப்படுத்த வாய்ப்புண்டு. மாற்று வைத்தியம்னா எண்ணெய் வைத்தியமாக இருக்கலாம், உணவு கட்டுப்பாடு இருக்கலாம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும், உணவு கட்டுப்பாடாக இருக்கலாம், யோகா, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சிறு மாற்று வைத்தியத்தின் மூலம் அல்டர்னேட்டிவ் மெடிசன் இந்த மாதிரி பண்ணுங்கள். பொதுவாக இந்த ராசிக்கு நான் ஒரு பரிகாரம் இப்போ தான் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு இவங்க பற்கள், பல், ஏன்னா பல்லு கரெக்டாக இருந்தாலே முக்கால்வாசி நேரம் இந்த ஜாதகம் ஜெயிச்சிரு. சிம்ம ராசி பல் தொந்தரவு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி தான் முகம், பல் சம்மந்தப்பட்டது. இவருக்கு பாதகஸ்தான செவ்வாய், பல் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும் சிம்மராசிக்கு. அப்போ இந்த பல் சம்மந்தப்பட்டு இப்போ தான் வரப்போகுது. அதை கொஞ்சம் கேர் எடுத்து என்ன சரி பண்ணுங்கள். ஏன்னா சொல்லு போச்சு, பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சுங்கிற மாதிரி. ரைட். இப்போ இந்த சின்ன பரிகாரம் மட்டும் போதும். மற்றபடியும் அவேர்னஸை எதுவும் கண்ணும் கருத்துமாக ஒரு சில விஷயங்கள் வேண்டான்னு சொன்னதை தயவுசெய்து தவிர்த்துருங்க. செய்ய சொன்னதை வேகமாக செஞ்சுருங்க. நிச்சயமாக இறைவன் அருளால் நிறைய பேர்த்துக்கு நல்லது நடக்கும் நம்புவோம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.